ஹலோ கைஸ், இந்த ஒரு வீடியோல பாருங்களேன், ஒரு லேடி பார்த்தீங்கன்னா லிஃப்ட்ல இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அங்கிருந்து ஒரு நபர் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் செக் பண்ணிட்டு இருக்கும்போது ஆஃப் பண்ணி விட்டுறாரு.
இருக்காங்க.
அந்த லேடி பார்த்தீங்கன்னா கோவமா வந்து இவர் ஒரு அடி அடிச்சிடுறாங்க.
அது
அதுக்கப்புறம் அடிச்சிருந்தா இவங்க மூஞ்சே உங்களுக்கு ஞாபகம் வருது.
உடனே
ஆல்ரெடி எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க.
ஆ
ஞாபகம் வந்துருச்சு, காலேஜ் படிக்கும்போது நீ தானே என்ன லவ் பண்றேன்னு வந்து என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ண. நல்ல வேளை நான் அப்போ உன்னை அக்செப்ட் பண்ணல, அப்போ நான் அக்செப்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு என் லைஃப் வீணா தான் போயிருக்கும்.
அப்போ
ஏதோ நீ படிச்சு பெரிய லைஃப் பெரிய பிசினஸ் மேன் ஆவன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா இதான் உன் பிசினஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமா கிண்டல் பண்றாங்க.
ஏதோ
இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, என் ஹஸ்பண்ட் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றாங்க, மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க, நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்க ஒரு நபர் வராரு.
இவங்க
இதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்கு. அடுத்த நேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி அரசியலுக்கு தளபதி விஜய் வரணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அடி வர
கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்க எந்த கட்சின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அங்க வந்து ஒரு நபர் பார்த்தீங்கன்னா, மேம் இவர் யாருன்னு தெரியாம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
இவர் ஆ
தெரியும் தெரியும், இங்க எலக்ட்ரிஷியன் வேலை செய்யறவங்க தானே இவன், என்ன மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இவனுக்கு அதுக்கு
அதுக்கு அந்த நபர் பார்த்தீங்கன்னா, மேம் நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, இவர் தான் இந்த மாலுக்கே ஓனர், எக்ஸ்ட்ரா ட்ரிப் தான் போட்டாங்க, தான் கரெக்டா ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
இந்த
நீ தான் அந்த மாலுக்கு ஓனர் தெரியாம நான் அப்படி பேசிட்டேன், என்ன மன்னிச்சுன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க. அந்த நபர் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்காம அங்க வந்து கெத்தா கிளம்பிடுறாரு.
ஆ
இவரோட செயல் பிடிச்சிருந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ரெட் கலர் கமெண்ட் பண்ணுங்க.
இவரு.